ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான karuvattu kuzhambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 3 பழுத்த தக்காளி எடுத்து நல்லா சாப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 6 பல் பூண்டு, நல்லா பெரிய பெரிய பல் பூண்டாக ஒரு 6 பல் பூண்டு சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கெட்டியாக கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணி சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி கூட ஒரு நிமிஷம் நல்லா கொதியட்டுங்க. இந்த புளியோட பச்சை வாடெல்லாம் கொஞ்சம் போகட்டும். இப்போது வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி கூட இந்த மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், மசாலா தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம பூண்டையும் மிளகையும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கருவாட்டு குழம்புல இந்த பூண்டு மிளகு சேர்க்கும் போது நல்லா கமகம நல்லா வாசனையாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் காய் சேர்த்துலாம். காய் பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் எடுத்திருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு, சொரக்காய், தட்டைப்பயிறு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு எந்த காய் சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதியட்டுங்க. நல்லா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த பூண்டு மிளகு சேர்த்ததுனால இப்போயே குழம்பு நல்லா வாசனையாக கம கம நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இதில் நான் வந்து இந்த துண்டு கருவாடு வந்து ஒரு 6-7 பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். நல்லா சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போது கருவாடு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த குழம்பு நாங்கள் அடிக்கடி செய்வோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாட்டு குழம்பு வந்து ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த கருவாட்டு குழம்பு கூட நான் அப்பளம் வச்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.